Hi friends, welcome back to Varshuvum Naanum YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தமிழில் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பார்த்தோம்னா புதுசாக நீங்கள் வந்து ஒரு கோழி பண்ணை வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்காக நீங்கள் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கான வீடியோ தாங்க. ஒரு சின்ன ஷெட்டு வந்து போட்டிருக்காங்க. 40க்கு 10 வந்து ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க நாட்டுக்கோழி வளர்த்துறதுக்கு. எதனால் அவங்க சின்ன ஷெட்டாக போட்டிருக்காங்கங்கிற ரீசனும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நம்ம பெருசாக போட்டுட்டு நம்ம அதில் என்ன ஏதுங்கிறது தெரியாமல் நட்டப்படுறதுக்கு இதில் வந்து 40க்கு 10 ஷெட்டு வந்து அமைச்சு அதில் வந்து அவங்க நாட்டுக்கோழி வந்து வளர்த்திட்டு இருக்கிறாங்க. 40க்கு 10 ஷெட்டு தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஒன்று ஒன்றுலையுமே வந்து பார்த்தோம்னா எவ்வளோ வந்து நம்ம ஒன்று ஒன்றுலையுமே கம்பேர் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஏன் ஸ்டீல் பில்லர் போடாமல் சிமெண்ட் பில்லர் போட்டிருக்காங்க, அதே மாதிரி மேலே கூலிங் ஷீட் இருக்குது, சிமெண்ட் ஷீட் இருக்குது, ஏன் இந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட் ஸ்டீல் அதாவது இதில் போட்டிருக்காங்க, ஸ்டீல் தகர மாதிரி போட்டுட்டு உள்ளே வந்து ஓலையை வச்சுருக்காங்க, எதனால் இதெல்லாம் வச்சுருக்காங்க, எவ்வளோ காஸ்ட்டு வந்து இதுக்கு தேவைப்பட்டிருக்குது என்னங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம 40க்கு 10 ஷெட்டு வந்து அமைக்கிறதுக்கு வந்து எவ்வளோ செலவாயிருக்கு என்னங்கிறது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்க தான் வந்து அந்த ஷெட்டு அமைச்சிருக்காங்க. உங்கள் பேர் சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு இடம் தேர்ந்தெடுத்தது எப்படி தேர்ந்தெடுத்தீங்க அப்படிங்கிறது எல்லாமே சொன்னீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
என் பேர் பார்த்தீங்கன்னா கருப்புசாமி. நாங்கள் பார்த்தீங்கன்னா இது 10க்கு 40 செட்டு போட்டிருக்கிறோம்.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கில் தான் போடுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கில் போட்டிருக்கிறோம்.
ஆமாம், போட்டிருக்கிறதே பார்த்தோம்னா தெற்கு வடக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது.
தெற்கு வடக்கில் தான் போட்டிருப்போம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிழக்கு மேற்கில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே குழியாக இருந்தது.
ஃபுல்லாக குழியாக்கிறங்காட்டி நாங்கள் ரொம்பவுமே மழை வந்தால் தண்ணி கீழே வந்துடும். கீழ்காட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் போகும். அதனால் நாங்கள் தெற்கு வடக்கில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் சூஸ் பண்ணோம்.
ஓ, சரி சரி. நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் மேடாக இருக்கிற, ஏன்னா நீங்கள் இது பண்ணியிருக்கிறதே மேடாக இருக்கிற மாதிரியான இடமா தெரியுது.
மேடாக்கிற இடத்துல. ஆமாம் ஆமாம், மேடாக்கிற மாதிரி தான் போட்டுருக்குறேங்க.
Okay okay. இப்போ மேடாக இருக்கிற மாதிரினா நீங்கள் தண்ணி தேங்காத அளவுக்கு இருக்கிற மாதிரி இடத்துல ஷெட் அமைச்சா போதுங்களா, இல்லை வேறு என்னென்ன ஃபேக்ட் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும்?
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா ஒரு ஷெட் அமைக்கிறோம் அப்படிங்கும்போது என்னென்ன இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும்?
சரிங்க.
ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு போகிறதுக்கெல்லாம் சௌகரியம் இருக்கிற மாதிரியா?
அந்த சௌரியத்தை பார்த்து தான் நாங்கள் போட்டோம். ஏன்னா தடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு அந்த பக்கம் தான் வருது.
சரி சரி.
அதனால் வந்தால் நம்ம அப்படியே இது பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் போட்டோங்க.
ஓகே ஓகே. வேறு நீங்கள் வந்து ஹைட் பண்ணியிருக்கிறீங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிற, ஏன்னா இது தண்ணி தேங்காத இடம்னா நீங்கள் எப்படி ஹைட் ஏதாவது பண்ணீங்களா இல்லை இருக்கிற மட்டத்துக்கு?
ஆமாம், ஹைட்டு பண்ணாங்க. ஜேசிபி கூட்டிகிட்டு வந்து ஃபுல்லாக மண் கொண்டு வந்து ஒரு 10 லோடாட்டம் ஏற்றுனாங்க.
ஓகே ஓகே. ஓ, 10 லோடு.
ஏற்றி 10 லோடு சும்மா காட்டு மண் நம்ம காட்டை நிரவி கொண்டு வந்து நம்ம பண்ணாங்க.
ஓகே ஓகே. மண்ணுன்னா சும்மா எந்த மாதிரி மண்ணுங்க?
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் 10க்கு 40 போட்டுருங்களா, அது ஒவ்வொரு 10 அடிக்குமே 4 இது போட்டிருக்குறோம்.
ஓ, சரி சரி. Okay okay.
4 போட்டு அப்புறம் நம்ம ஒரு 2 அடிக்கு ஹைட் ஏற்றிக்கிறோங்க.
ஓ, 2 அடிக்கு வந்து நீங்கள் நார்மலாக மேடான பகுதியாக இருந்தாலும் ஒரு 2 அடிக்கு வந்து ஹைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வச்சுருக்கீங்க.
ஹைட் ஏற்றிக்கிறேன். ஹைட் ஏற்றிக்கிறேங்க. ஆமாம் ஆமாங்க.
சரி, நம்ம வந்து என்ன மாதிரி, ஏன்னா நம்ம ஷெட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம அமைக்கிறோன்னா வண்டி வர்றதுக்கெல்லாம் சௌகரியம் இருக்கா என்னங்கிறது எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொஞ்சம் மேடாக இருக்கிற மாதிரியான இதாக இருந்ததுன்னா நம்மளுக்கு தண்ணி வந்து மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து தேங்காத மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட் வந்து உள்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம பில்லர் வந்து பார்த்தோன்னா 40க்கு 10 ஷெட்டுக்கு வந்து எவ்வளோ பில்லர் வந்து நம்மளுக்கு தேவைப்பட்டிருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏன் வந்து சிமெண்ட் பில்லர் போயிருக்கீங்க? ஏன்னா ஸ்டீல் பைப்பு அந்த மாதிரியே இருக்குல்ல, ஏன் நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம சிமெண்ட் பில்லர் வந்து தேர்ந்தெடுத்துருக்கிறீங்க?
அது பார்த்தோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக இத்து போகுங்க.
ம்.
மண்ணுக்குள்ளே போகிறங்காட்டி நம்மளுக்கு சீக்கிரம் இத்து போகுது. அப்புறம் மழை சாரல் அடிக்கும்போது இதாக இருந்தால் சரி துருப்பேறிடுங்காட்டி நாங்கள் சிமெண்ட்டு கல் யூஸ் பண்ணிட்டோம்.
ரஸ்ட்டு துருப்பேறி இதாகிருக்கு. சரி சரி, ஓகே. சிமெண்ட்டும் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
ஆனால் இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் எப்படி இருந்தாலும் விசாரிச்சிருப்பீங்கல்ல நிறைய பேர்.
விசாரிச்சுட்டு தான் சொன்னாங்க. காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதை விட இது கொஞ்சம் அதிகமாக இருந்தது.
ஓ, இரும்பை விட இது ரேட் ஜாஸ்தியாக இருந்தது.
சரி, நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வருஷங்கள் அதிகமாக நம்மளுக்கு இது கிடைக்கும் தான் நாங்கள் இது சூஸ் பண்ணோம்.
ம் ம். லைஃப் வந்து இரும்பை காட்டிலும் இது லைஃப் நல்லா கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
லைஃப் நல்லா இருக்குது அப்படின்னு சூஸ் பண்ணோம்.
ஓகே ஓகேங்க. அதே மாதிரி ஹைட்டு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஹைட்டு தேர்ந்தெடுத்துருக்குறீங்க? ஏன்னா கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாங்க.
ஆ.
நம்மளுக்கு ஹைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்ட்ரல் கால் பார்த்தீங்கன்னா நம்ம 10 அடி சூஸ் பண்ணுங்க.
ம் ம்.
சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 8 அடி தான் சூஸ் பண்ணோம்.
Okay okay.
8 அடி கால் சூஸ் பண்ணங்காட்டி கொஞ்சம் கீழே தான் இருக்குது. ஏன்னா காற்று வந்தால் நம்மளுக்கு உள்ளே தள்ளாமல் இருக்குது.
ம் ம்.
அதனால் நாங்கள் சின்னதாகவே போட்டோம் செட்டு.
ஓ, இல்லாட்டி நம்ம ஹைட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது ரீசன் வந்து காற்றடிச்சா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படி, ஏன்னா ஓப்பன் ஏரியாவாக இருக்கிறதுனால காற்றடிச்சுன்னா இதாயிரும் அப்படிங்கிறதுனால இது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், உள்ளே. ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த பில்லருக்கு இந்த சிமெண்ட் பில்லர் வந்து இப்போ இன்னைய ரேட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு இது என்ன ரேட்டுக்குன்னு நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் அது இதாக இருக்கும்.
நான் 10 அடி பில்லர் பார்த்தீங்கன்னா நாங்கள் 600 ரூபாய்க்கு வாங்கினோங்கண்ணா.
இதே அந்த 8 அடி பில்லர் வந்து
8 அடி பார்த்தீங்கன்னா 480 ரூபா வருங்க.
480 ரூபா அந்த ரேட்டில் வந்து வாங்கியிருக்கீங்க. இந்த மாதிரி எவ்வளோ பில்லர் வந்து நம்மளுக்கு இதுக்கு தேவைப்பட்டிருக்குங்க 40க்கு 10 செட்டுக்குன்னா?
இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 சைடு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 10 கால் யூஸ் பண்ணோம்.
ம் ம்.
சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா 10 அடி கால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 கால் யூஸ் பண்ணோம்.
சரி சரி. சின்னது, அதாவது 8 அடி பில்லர் வந்து 10 தேவைப்பட்டிருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
அதே மாதிரி பார்த்தோன்னா நம்மளுக்கு இது வந்து ஒரு 5 பில்லர் தேவைப்பட்டிருக்கு.
5 பில்லருங்க.
சரி, ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு பில்லர் வந்து எவ்வளோ பில்லர் தேவைப்பட்டிருக்கு, என்ன எவ்வளோ செலவாகுது என்னங்கிறது எல்லாமே பார்த்துருப்போம். அதே மாதிரி சைடில் வந்து ஃபுல்லாகவே ஹாலோ பிளாக் கல் தான் வச்சுருக்க மாதிரி இருக்குது. ஹாலோ பிளாக் கல்லுன்னா நீங்கள் என்ன சைஸ் கல் வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க, இப்போதைய ரேட்டுக்கு என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்கன்னு சொன்னால் பரவாயில்ல.
ஆமாங்க. இந்த கல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4க்கு 8ங்க.
4க்கு 8 மோல்டிங் கல், உள்ள ஹாலோவாக இல்லாமல் ஃபுல்லாகவே மோல்டாக இருக்கிற மாதிரி.
4க்கு 8ங்க. மோல்டிங் கல்லுங்க. ஆமாங்க. ஃபுல்லாகவே மோல்டிங் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
ஓ சரி சரி. என்ன ரேட்டுன்னு இப்போ வாங்க, இப்போதைய ரேட்டுக்குன்னா என்ன ரேட்?
இப்போ நாங்கள் வாங்கின போது பார்த்தீங்கன்னா 39 ரூபாங்க.
39 ரூபா.
ஆமாங்க.
39 ரூபா ரேட்டுக்கு வந்து ஒரு கல் வாங்கியிருக்காங்க. நீங்கள் ஒரு 40க்கு 10 ஷெட்டு நம்மளுக்கு போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
இதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கல் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு?
இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 200 கல் தேவைப்படுச்சுங்க. 200 கல்.
200 கல் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு. சரி, ஓகே. அதே மாதிரி நீங்கள் ஹைட் வந்து பார்த்தோம்னா எவ்வளோ கல் நீங்கள் ஒரு வரிசைக்கு வந்து எவ்வளோ கல் வச்சுருக்கீங்க?
நாங்கள் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 கல் வச்சுக்கிறோங்க.
3 கல் வச்சுருக்கீங்க.
3 கல் வச்சுக்கிறோங்க.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கல் முழுகிற அளவுக்கு நம்ம மண்ணு போட்டு தட்டி விட்ருக்குறோம்.
ஓ சரி சரி. ஒரு கல்லே 3 வரி வச்சுருக்கீங்க. அதில் ஒரு வரி வந்து உள்ளே போயிடுற மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆமாம், உள்ள மண்ணுக்குள்ளே போகிற மாதிரிங்க.
கீழே வந்து எப்படி நீங்கள் எவ்வளோ ஒரு கல் போகிற அளவுக்கு வச்சுருக்கீங்க. மேலே வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு 1.5 அடி இருக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க.
1.5 அடி இருக்கிற மாதிரிங்க. ஆ
அது என்ன எதனால ஏதாவது கணக்கு இருக்கா நம்மளுக்கு 1.5 அடி தான் வைக்கணும், 2 அடி வைக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா இல்லை எப்படி?
இல்லை, கணக்கெல்லாம் இல்லைங்க.
ஆ.
நம்மளுக்கு பூச்சி புழு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கலாம்.
ஓ சரி சரி, ஓகே.
இந்த பாம்பு கீரி வராமல் இருக்கிறதுக்கு.
இப்போ நம்ம பாம்பு கீரி இதெல்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு 1.5 அடி ஹைட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாங்க.
மற்றபடி வேறு எதுவும் இது இல்லை.
வேறெல்லாம் எதுவும் இல்லைங்க.
இப்போ வந்து ஃப்ளோரிங் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு சிமெண்ட்டில் வந்து இது பண்ண மாதிரி போட்டிருக்கீங்க. எப்படி இது என்ன சிமெண்ட் பாகு போட்டு இது பண்ணீங்களா, எப்படி இது பண்ணியிருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 10 சட்டிஸ் இது மணல் மிச்சமாக இருந்ததுங்க.
மணல் வந்து மிச்சமாக இருந்தது.
மிச்சமாக இருந்தது. சரி அப்படிங்கிறப்ப நாங்கள் மண்ணு கரையதை விட்டுருந்தோம்.
ஓகே. ம் ம்.
அதனால் சரி அதை போட்டு தட்டி விட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 2 மூட்டை சிமெண்ட் எடுத்து நாங்கள் அதை எடுத்து காரையாட்டு போட்டு விட்டோம் நாங்களே.
ம் ம். காரையாட்டு போட்டு விட்டீங்க.
ஆமாங்க.
Okay okay. இப்போ இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மேலே வந்து நம்ம தேங்காய் மஞ்சி போட்டுக்கிற மாதிரி.
தேங்காய் மஞ்சி போட்டுக்கிற மாதிரிங்க. ஆமாங்க.
தேங்காய் மஞ்சி வந்து பார்த்தோம்னா என்ன ரேட்டுக்கு நீங்கள் வாங்குனீங்க, எங்கே வாங்குனீங்கிறது ஏதாவது சொன்னால் பரவாயில்ல.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பனையம்பள்ளி, இங்கே புளியம்பட்டி கிட்ட பனையம்பள்ளின்னு ஒரு இடத்துல வாங்கினோங்க.
ம் ம்.
அவங்க கடை பேர் சரியாக தெரில.
ம்.
அவங்க புளியம்பட்டிக்கார தோட்டம்னு சொல்லுவாங்க. அங்கே போய் கேட்டாவே சொல்லுவாங்க.
சரி சரி. ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா நாங்களுக்கு பண்ணைக்கு போகிறதுக்கு 12 மூட்டை தேவைப்படுச்சுங்க.
12 மூட்டை தேவைப்படுச்சு.
12 மூட்டை தேவைப்படுச்சு.
இப்போ நம்ம 40க்கு 10ன்னா 12 மூட்டை இருந்தால் போதும்.
12 மூட்டை போதுங்க.
Okay okay. அந்த 12க்கு 10 சாரி 40க்கு 10க்கு வந்து பார்த்தோம்னா 12 மூட்டைங்கிறது வந்து ஒரு பேட்ச் எடுக்கிறது வரைக்குமே அது.
எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க.
சரி, ஓகே ஓகே. இப்போ இதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுது எவ்வளோன்னு நீங்கள் ஒரு கிலோவுக்கு எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் வாங்குனீங்க?
இது ஒரு கிலோவுக்கு அவங்க சொல்லிங்க. ஒரு மூட்டை பார்த்தீங்கன்னா 100 ரூவா சொன்னாங்க.
ம். ஒரு மூட்டை 100 ரூவா அந்த ரேஞ்ச் சொன்னாங்க.
100 ரூவா சொன்னாங்க.
Okay okay. ஒரு மூட்டை 100 ரூவான்னா ஒரு மூட்டையில் எவ்வளோ கிலோ இருக்குங்கிறது?
ஒரு அப்ராக்சிமேட்டாக நாங்கள் வெயிட் போட்டு பார்த்ததில் ஒரு 20 கிலோ வந்ததுங்க.
ஒரு மூட்டை 20 கிலோ வந்தது.
20 கிலோ வந்தது.
சரி சரி, ஓகே ஓகே. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு மூட்டை 100 ரூவா அந்த ரேஞ்சில் வந்து நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆமாங்க.
அதே மாதிரி நம்மளுக்கு சைடில் வந்து பார்த்தோம்னா கம்பி இதெல்லாம் கம்பி வலை வந்து போட்டிருக்க மாதிரி இருக்குது. கம்பி வலைக்கு வந்து என்ன சைஸு நம்ம வந்து கம்பி வலை இருக்குது, என்ன மாதிரியான கம்பி வலைங்கிறது ஏதாவது சொன்னால் கொஞ்சம் இதாக இருக்கும்ல.
இது கம்பி வலை பார்த்தீங்கன்னா கட்டு கம்பி வலைங்க.
கட்டு கம்பி வலை இதில் ஏதாவது நிறைய டைப் இருக்கா?
இதில் பார்த்தீங்கன்னா
கோழி பண்ணைக்குன்னு இதுதான் இருக்கா இல்லை இந்த?
இல்லை கோழி பண்ணைக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்குங்க.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கம்பி வலை 2 இருக்குது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி அது எதுக்குமே யூஸ் ஆகாது.
ம்.
இது கொஞ்சம் செகண்ட் குவாலிட்டி கட்டுக்கம்பி வலைன்னு சொன்னால் கொடுத்துருவாங்க.
ஓ, சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் 100 அடி வாங்கியிருந்தோங்க.
ம் ம்.
100 அடி எங்கள் பண்ணை கரெக்டாக இருந்தது.
100 அடி உங்களது 40க்கு 10 ஷெட்டுக்கு 100 அடி வாங்கினா போதும்.
40 10 கரெக்டாக இருந்தது. 100 அடி கரெக்டாக இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்க.
அது பார்த்து ஹைட்டு பார்த்தீங்கன்னா 6 அடி இருக்குங்க.
ஹைட்டு வந்து எவ்வளோ ஹைட் இருக்கிற மாதிரி? 6 அடி ஹைட் இருக்கிற மாதிரி.
6 அடி இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா நாங்கள் வேஸ்ட்டாக போச்சு பாதி. நாங்கள் அதை சுருட்டி நாங்கள் கட்டுக்கம்பி போட்டு கட்டிக்கிறோம்.
ஓ ஓ, நம்மளது வந்து ஷெட்டு ஹைட் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் மேலே சுருட்டி விட்ருக்கீங்க.
ஹைட் இல்லாதங்காட்டி நம்மளுக்கு ஆமாம் ஆமாங்க சுருட்டி விட்ருக்குறாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க. இது வந்து நீங்கள் என்ன ரேட்டுன்னு நீங்கள் எடுத்தீங்க? 100 அடி, அதாவது 6 அடிக்கு 100 அடி நீங்கள் வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ரேட்டு வந்து என்ன ரேட்டுன்னு நீங்கள் எடுத்தீங்க?
இது பார்த்தீங்கன்னா கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 140 ரூபாங்க.
140 ரூபா கிலோ ரேட்டு.
140 ரூபாங்க. மொத்தம் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு பார்த்தீங்கன்னா 28 கிலோ வந்ததுங்க.
ஓகே, 28 கிலோ அந்த மாதிரி வரும்.
28 கிலோ வந்ததுங்க.
Okay okay.
4000 ரூபா சம்திங் அந்த ரேஞ்சில் வந்து.
4000 ரூபா சம்திங்கில் வந்தது. ஓகே ஓகேங்க. இப்போ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா பூட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம நிறையா, அதாவது மூங்கில் பூட்டு இருக்குது, சவுக்கு பூட்டு இருக்குது. நீங்கள் என்ன இது பூட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன பூட்டு நீங்கள் இது பண்ணியிருக்கிறீங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தையலை பூட்டுங்க.
தையலை பூட்டு.
தையலை போட்டு கோழி செட்டு தானே அப்படின்ட்டு சிம்பிளாகவே போய்க்கலாம், ரேட் அதிகமாக போக வேண்டாம் அப்படின்னு நாங்கள் மூங்கில் ஏதாவது சூஸ் பண்ணல.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்.
தையலை போட்டு நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம்.
ஓ, சரி சரி, ஓகே ஓகே. இதில் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு பூட்டுக்குன்னா நீங்கள் எத்தனை அடி கணக்கு வாங்குனீங்க? ஏன்னா நம்ம 40க்கு 10 ஷெட்டு அகலம் வந்து நம்ம எவ்வளோ 10 அடி தான் வச்சுருக்கோம்.
ஆமாங்க.
அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ லென்த்து ஏதாவது வச்சுருக்கோங்கிறது?
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லென்த்தே பார்த்தீங்கன்னா அந்த குச்சியோட லென்த்தே இருக்குங்க. 10 அடி குச்சி.
ம்.
நம்ம செட்டு என்ன அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு 2 அடி அதிகமாக கொடுப்பாங்க.
10 அடி குச்சி. ம் ம்.
12 அடி குச்சி கொடுப்பாங்க. அதில் நம்ம செட்டுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. நம்ம ஷெட்டு அமைக்கிறோன்னா ஷெட்டு வந்து எவ்வளோ அகலத்தில் அமைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்களே வந்து நம்மளுக்கு எவ்வளோ என்ன சைஸ் பூட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிடுவாங்களாமா. அதே மாதிரி நம்ம உங்கள் பூட்டு வந்து பார்த்தோம்னா என்ன பூட்டு சொல்லியிருந்தீங்க? இது தையலை பூட்டு.
தையலை போட்டுங்க.
தையலை பூட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் நம்மளது டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் அவங்ககிட்ட கால் பண்ணி கூட நம்ம வந்து அந்த மூங்கில் உங்களுக்கு இந்த பூட்டு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம மேலே வந்து பார்த்தோம்னா தகர சீட்டு தான் போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. தகர சீட்டில் நீங்கள் என்ன பிராண்டு தேர்ந்தெடுத்தீங்க?
ஆமாங்க.
அதில் ஏதாவது கணக்கு இருக்கா? திக்னஸ் அந்த மாதிரி என்ன சைஸ் சீட்டு நீங்கள் இது பண்ணியிருந்தீங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னா JSWன்னு ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணியிருந்தோம்.
JSW brand. JSW பிராண்டில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஷீட்டு என்ன சைஸுக்கு நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா 10 அடி போட்ட பண்ணை சொன்னாங்காட்டி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தாங்க.
ம் ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்தீங்கன்னா 22 சீட்டு தேவைப்பட்டுச்சுங்க.
ஓகே ஓகேங்க.
அது பார்த்தீங்கன்னா 22 சீட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பத்தல. ஒரு சீட்டு அதிகமாக எடுத்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கு.
ம். ஓகே ஓகே.
பத்தாததுக்கு நாங்கள் வேறையே இருக்கிறத எடுத்து சூஸ் பண்ணிட்டோம், யூஸ் பண்ணிட்டோம்.
சரி, ஓகே ஓகேங்க. 8க்கு 4 சைஸில் வந்து 0.30ங்கிற திக்னஸில் வந்து அவங்க ஷீட் வாங்கியிருக்காங்க. அது வந்து 22 ஷீட் வாங்கி நான் பத்தாமல் போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 24 ஷீட்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக என்ன ரேட்டு இது வந்துச்சு?
இது பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு பார்த்தீங்கன்னா 670 ரூபா சம்திங் வந்ததுங்க.
670 ரூபா. உங்களுக்கு வந்து நம்ம ஷீட்டுக்கு வந்து பார்த்தோம்னா எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஆமாங்க
அதே மாதிரி நீங்கள் ஏன் இந்த சீட்டை தேர்ந்தெடுத்தீங்க? சிமெண்ட் சீட் இருக்குது, இந்த சீட்டு கூலிங் சீட்டு அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஏன் அதெல்லாம் இல்லாமல் நம்ம இந்த சீட்டை தேர்ந்தெடுத்துருக்குறீங்க?
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணுற கரெக்டாக இருக்குது. ஓலை மேலே உட்காரக்கு கரெக்டாக இருக்குது.
ஓகே ஓகே.
அதே
நம்ம எதனால் ஓலை போட்டே தான் போடணுங்கிறது? ஹைட்டு கம்மியாக
இல்லை ஓலை போட்டு போட்டோம்னா, இப்போ ஓலை போடாமல் போட்டோம்னா நம்மளுக்கு ஹீட்டு ஃபுல்லாக வருங்க.
ஹீட்டு ஃபுல்லாக வரும். சரி சரி, ஓகே.
ஆமாம், மற்ற சீட்டு கம்பேர் பண்ணும்போது ஹீட்டு ஃபுல்லாக வரும்.
நம்ம பக்கம் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறதுனால நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம கூலிங் சீட்டு இல்லை சிமெண்ட் சீட்டு அந்த மாதிரி வாங்கணுன்னாலுமே நம்ம ஏதாவது மேலே தென்னங்கையை அந்த மாதிரி போட்டு விட்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி ஏரியாங்கிறதுனால அவங்க வந்து மேலே தகர சீட் இருக்கிற மாதிரி போட்டு உள்ளே வந்து பார்த்தோம்னா ஓலைப்பாயிலே வந்து இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் இது வந்து பார்த்தோம்னா ஓலை எவ்வளவுக்கு தேவைப்பட்டுச்சுங்கிறது ஏதாவது?
ஓலை பார்த்தீங்கன்னா நாங்கள் 30 கட்டு சூஸ் இது எடுத்தோங்க.
30 கட்டு எடுத்தீங்க.
30 கட்டு எடுத்தோங்க.
Okay okay.
அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 10 கட்டு கம்மி அதிகமாக போச்சு.
10 கட்டு அதிகமாக போயிடுச்சு.
அதிகமாக போச்சு.
ஒரு கட்டுங்கிறது எவ்வளவு?
ஏன்னு கேட்டிங்க ஒரு 200 ரூபா சம்திங் வருங்க.
ஏதாவது 200 ரூபா ஒரு கட்டு, 200 ரூபா அந்த மாதிரி.
200 ரூபா வருங்க.
ஒரு கட்டில் எவ்வளோ இருக்குங்கிறது ஏதாவது?
ஒரு 20 இது இருக்குது பக்கமாக இருக்குங்க.
20 கைக்கு பக்கம் அந்த இதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க.
Okay okay. இப்போ அதுக்கு வந்து பார்த்தோம்னா தென்னங்கைக்கு வந்து நம்மளுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னு ஏதாவது?
அதை தென்னங்காய் பார்த்தீங்கன்னா நாங்கள் 30 எடுத்துங்க.
ம்
அதிகமாக போயிடுச்சு. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதில் பார்த்தீங்கன்னா கட்டில் சின்னதாக இருக்குது, சைஸ் வைஸ் சின்னதாக இருக்குங்காட்டி சரி எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு 20 கட்டு நம்மளுக்கு தேவைப்படுதுங்க.
ம் ம். சைஸ் வைஸ் சின்னதாக இருக்குங்க. ம் ம்.
10 கட்டு மிச்சமாயிருச்சு.
10 கட்டு மிச்சமாயிருக்கு.
ஆமாம்.
ஓகே ஓகேங்க. அதே மாதிரி நீங்கள் இதுக்கு லேபர் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு எப்படி நீங்கள் லேபர் வந்து எப்படி இது பண்ணீங்க? ஏன்னா
லேபர் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூலிக்கு தான் பேசியிருந்தோம்.
ம் ம் ம்
அவங்க இங்கே பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பேசியிருந்தோம். கூலிக்கு பேசினங்காட்டி எங்களுக்கு அதிகமாக போச்சு.
ம்
குத்தகைக்கு நம்ம பேசி விட்டுருந்தோம்னா அவங்க கரெக்டாக வந்து செஞ்சுட்டு போயிருப்பாங்க.
ம் ம்.
கூலி ரேட்டு தான் நம்மளுக்கு அதிகமாக போச்சு. நம்ம அடுத்த டைமுக்கு இது அமைக்கும் போது பார்த்திங்கன்னா குத்தகைக்கே விட்டுக்கலாம் அப்படி.
ஓ சரி சரி. குத்தகைக்கே விட்டுக்கலாம். ஓகே ஓகே.
ஏன்னா கூலிங்கிற போது அவங்க வந்தாலும் வேலை செஞ்சாலும் செய்யாட்டி நம்ம காசு கொடுத்தே ஆகணும்.
எவ்வளோ நாளில் இதை இப்போ இது பண்ணி முடித்தாங்க?
இது அமைக்கிறது பார்த்திங்கன்னா 3 நாள் பண்ணிட்டாங்க.
3 நாள்.
3 நாள்.
3 நாளில் அந்த இது, அதாவது நம்ம மற்ற வேலையெல்லாம் இல்லாமல் இந்த மேலே இது பண்ணுறதுக்கு மட்டுமே தென்னங்கையில்
மற்ற வேலை செட்டு மட்டும் போடுறதுக்கு மட்டும் சைடில் இந்த செட்டு மட்டும் அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 3 நாள் பண்ணிட்டாங்க.
ஷெட்டு 3 நாள் பண்ணிட்டாங்க.
தகர சீட்டு, ஓலை, இந்த குச்சி, ஆலப்பிளாக் கல் சைடில் நிறுத்துறது எல்லாமே அது 3 நாள் பண்ணிட்டாங்க.
ம். ஓகே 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 ஓகே. 3 நாளுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த தகர ஷீட்டு போட்டு இந்த ஓலையை வந்து நம்ம அமைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ காசு நம்ம கொடுக்குற மாதிரி?
அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 11,500 ரூபா கொடுத்துங்க.
11,500 ரூவா நம்ம கொடுத்தோம்.
500 ரூபா.
Okay okay okay. இப்போ அதே மாதிரி நம்மளுக்கு நீங்கள் இந்த லேபர் வந்து இதுக்கு 11,500 ரூவா சொல்லியிருக்கீங்க. மற்றது நீங்கள் அந்த பில்லரு நட்டு இது பண்ணுறது, கீழே காரை போடுறது, இந்த சைட்லலாம் சுற்றி இது பண்ணது, அதுக்கெல்லாம் வந்து லேபர் எவ்வளோ தேவைப்பட்டுச்சு?
ஆமாம். இந்த நாங்கள் சைடில் கல் வைக்கிறது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க இருந்தாங்க.
ம்.
அவங்கள கூப்பிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வச்சுட்டு போயிட்டாங்க.
ஒரே நாள்லேயே எல்லாத்தையுமே வச்சு.
ஒரே நாளில் வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 1200 ரூவா, 200 ரூவா.
1200.
2 பேர் வந்தாங்க.
ம்.
1000 நாங்கள் கொடுக்கும்போது கொஞ்சம் ஒரு 100 ரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம்.
ம்.
சரி, சீக்கிரமாக முடிச்சுட்டாங்க. அவங்க வந்ததுலேயே அவங்க தான் சீக்கிரமாக முடிச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
அது 100 ரூவா சேர்த்து நாங்கள் கொடுத்துட்டோம்.
Okay okay. ஒரே ஆள் தான் வந்தாங்களா இல்லை ரெண்டு?
இல்லை, 2 பேர் வந்தாங்க.
சரி சரி. அப்போ ரெண்டு பேர்னா லேபர் வந்து எவ்வளோ மொத்தமாக நீங்கள் ஒரு நாளுக்கு அவங்களுக்கு கொடுத்தீங்க?
2 பேர் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 1200 ரூவா கொடுத்தோம்.
ம். அப்போ
ரெண்டாவதுக்கு 2400 ரூவா கொடுத்தாங்க. 400.
2400 ரூபா பக்கம் கொடுத்துருக்கீங்க. Okay okay. இப்போ அதே மாதிரி நம்மளுக்கு இப்போ ஷெட் அமைச்சு எல்லாமே இது பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் ஷெட் அமைச்சதுலேருந்து இப்போ குஞ்சு வாங்குறதுக்கு வந்து நீங்கள் எங்கே போய் வாங்குனீங்க என்னங்கிற டீட்டெயில்ஸும் வந்து எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும்.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் குஞ்சு பார்த்தீங்கன்னா காஞ்சி கோயிலில் வாங்கினோங்க.
காஞ்சி கோயில்.
எங்கள் பெருந்துறை கிட்ட காஞ்சி கோயில்.
ஓகே.
இது குஞ்சு வாங்குறதுக்கு முன்னால் நம்ம 20 நாளைக்கு முன்னால் சொல்லணுங்க அவங்ககிட்ட.
ம்.
சொல்லி விட்டால் மட்டும்தான் அவங்க இன்குபேட்டரில் வச்சு, மொட்டை இன்குபேட்டரில் வச்சு நம்மளுக்கு 20 நாள் கழித்து நம்மளை கூப்பிடுவாங்க.
ம்.
அப்போ எடுத்துக்கிற மாதிரி.
ஓ சரி சரி. உங்களுக்கு வந்து நம்ம கோழி குஞ்சு வந்து பார்த்தோம்னா நாட்டுக்கோழி ரகம் வந்து அவங்ககிட்ட சேல் பண்ணிட்டுருக்குறாங்க. அசில் ப்ரீடு அந்த மாதிரி நிறைய ப்ரீடு வந்து அவங்க சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு தர்றேங்க. இப்போ வந்து நம்ம 40க்கு 10 ஷெட்டு வந்து அமைக்கிறதா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தோம்னா என்னென்ன வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம பார்க்கலாம். மொத்தமாக வந்து நம்ம 40க்கு 10 ஷெட் அமைக்கிறதுக்கு 65,023 ரூபா வந்து அவங்களுக்கு செலவாயிருக்குதுங்க. நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கும்போது மட்டும் நம்ம 4-5 பக்கம் விசாரிச்சுட்டு, ஏன்னா இவங்க வாங்கும்போது பார்த்தோம்னா நிறைய வீடியோஸ் எல்லாம்லேயுமே பார்த்துட்டு வலையெல்லாம் எங்கே கம்மியாக கிடைக்குது என்னென்னு ஒரு ஒரு பக்கமே விசாரிச்சுட்டு அதோட டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து கால்குலேட் பண்ணிட்டு தான் இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. நம்ம லோக்கல்லன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து பிரச்சனை இருக்காதுங்கிறதுனால அவங்க லோக்கலில் வாங்கியிருக்காங்க. நம்ம உங்களுக்கு நீங்கள் வந்து 40க்கு 10 ஷெட்டு வந்து அமைக்கிறதா இருந்ததுன்னா இதை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன் ஸ்னாப் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு 40க்கு 10 ஷெட்டுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு லேபர் சார்ஜுன்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளுக்கு ஜேசிபிக்கு வந்து பார்த்தோம்னா 3700 ரூபா அந்த மாதிரி வந்து அவங்க ஜேசிபிக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா எல்லா இதை வந்து பார்த்தோம்னா சுத்தம் பண்ணணும் இல்லையா? ஏன்னா 20 சென்ட் இருக்கிற இடத்த வந்து கோழி பண்ணை அமைக்கிறதுக்காக அவங்க சுத்தம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான செலவு வந்து 3700 ரூபா. அப்புறம் ஓலை, ரீப்பர் இது எல்லாத்தையும் வச்சு அந்த மேலே இது மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, கூரை மாதிரி போட்டிருக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா ஷெட் அமைக்கிறதுக்கான கூலி மட்டும் பார்த்தோம்னா 11,500 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. மோல்டிங் ஸ்டோனு இதெல்லாம் வந்து பார்த்தோன்னாக்க நம்ம மேசன் வேலை மாதிரி சுற்றி அந்த 3 வரியில் வந்து வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து 2400 ரூபா அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது போக வலை அமைக்கிறதுக்கு, தளம் அமைக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா 6000 ரூபாய்க்கு வந்து பார்த்தோம்னா உங்கள் லேபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமாக நம்மளுக்கு லேபர் சார்ஜஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னா 19,900 ரூபா அந்த மாதிரி ஆயிருக்குங்க. இப்போ மொத்தத்தில் எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வாங்கினது மட்டுமே வந்து பார்த்தோம்னா 65,023 ரூபா அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஆள் கூலி வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு 19,900 ரூபா அந்த மாதிரி ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 85,000 ரூபா வந்து நம்மளுக்கு இந்த கோழி பண்ணை அமைக்கிறதுக்கான செலவாயிருக்கு. இது போக உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் வேறு ஏதாவது மெத்தடில் ரொம்ப கம்மியான விலையில் வந்து கோழி பண்ணை செட்டு வந்து அமைச்சிருந்தீங்கன்னா அதை எப்படி அமைச்சிருந்தீங்க அப்படிங்கிறதையும் வந்து எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுங்க. நீங்கள் எப்படி அமைச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத கூட நம்ம வந்து, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும் இந்த மாதிரியான வீடியோ. கம்மியான விலையில் வந்து நம்ம எப்படி கோழி பண்ணை அமைக்கலாம் அப்படிங்கிறது வந்து தேவைப்படும் நிறைய பேர்த்துக்கு. அதனால் நம்ம கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் அடுத்த வர்ற வீடியோவில் வந்து பார்த்தோன்னா நமக்கு நாட்டுக்கோழி வந்து பார்த்தோம்னா நம்ம சின்ன குஞ்சுகள் வந்து பார்த்தோம்னா பராமரிக்கிறதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன வேலைகளெல்லாம் இருக்குது, ஏன்னா தொடக்கத்தில் நம்ம வாங்கிட்டு வந்ததுலேருந்து என்னென்ன வேலைகளெல்லாம் இருக்குது என்னங்கிறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வர்றது பார்த்தோம்னா சின்ன குஞ்சாக வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றுக்குமே வந்து என்னென்ன பராமரிப்புகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம பண்ணையை ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு அதெல்லாம் வந்து நம்ம பிரச்சனையில் போய் முடியும். ஏன்னா இழப்புகள் வந்து நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாமே நீங்கள் அடுத்து வர்ற வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Varshuvum Naanum YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் வேறு இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதீப். நன்றி, வணக்கம்.